Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு இதமான நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய கேழ்வரகு கூழு தாங்க செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேழ்வரகு கூழு செய்யறதுக்கு முக்கியமாக சில மெத்தடுகள் இருக்குது. அதன்படி நம்ம பர்ஃபெக்டாக செய்யும்போது தான் இது நல்ல ஒரு புளிப்பு தன்மையோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மெத்தடில் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கேட்டு கேட்டு வாங்கி குடிப்பாங்க, உடனே காலி ஆகிடும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப்பில் ராகி மாவு எடுத்துக்கலாம். இதை இது போல் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப மாவு எடுத்துக்கோங்க, ஆனால் கப்பு அளவு மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கப்பு ராகி மாவுக்கு நம்ம ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஒரு கப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ ரெண்டாவது கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நம்ம நல்லா கைகளால் கட்டிகள் இல்லாமல் நல்லா நம்ம இது போல் கரைச்சி கொடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நம்ம கரைச்சிக்கணும். ரொம்ப ஈஸியாகவே கரைக்க வருங்க. முக்கியமாக இது கூட உப்புகள் எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. ராகி மாவும் தண்ணியும் தான். இது ரெண்டு மட்டுமே சேர்த்து நல்லா கரைத்துட்டு இதை அப்படியே நம்ம மூடி போட்டு ஒரு நாள் முழுக்க புளிக்க வச்சுக்கலாங்க. நீங்கள் நைட்டு கரைச்சிங்கன்னா நைட்டு ஃபுல்லாக புளிக்க வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா காலையில் கரைச்சிங்கன்னா ஃபுல் டே நமக்கு புளிக்கட்டும். இந்த மாவை நம்ம மார்னிங் தான் கரைச்சி வச்சோம். இப்போ நைட்டு ஏழு மணிக்கு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நமக்கு நல்லா இந்த மாவு புளிச்சு வந்திருக்குது. இது போல் நல்லா நுர கிளம்பி வரணுங்க. அப்போ தான் நல்லா புளிச்சிருக்குன்னு அர்த்தம். இந்த மாவுகளை நல்லா நம்ம இது போல் கலந்து கொடுத்துக்கலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு மாவு ரெடியாக இருக்குது. இது இருக்கட்டுங்க. இப்போ கூழ் சமைக்கிறதுக்காக நல்லா அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இது கூட மூணு கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு ராகி எடுத்தோம், அதுக்கு மூணு கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது அப்படியே மூடி போட்டு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட தண்ணி சேர்த்து பத்து நிமிஷம் போல் ஊற வச்சு வச்சுருக்கோங்க. அந்த அரிசியை தண்ணி நல்லா கொதித்த பிறகு இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும், அப்போ தான் இந்த அரிசியை சேர்க்கணுங்க. நம்ம ஊற வச்சதால் ரொம்ப குயிக்காகவே நமக்கு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு வெந்துடுச்சு. இந்த அரிசி நல்லா வெந்த பிறகு இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி நம்ம கரைத்து வைத்த இந்த கேழ்வரகு மாவு தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இந்த தண்ணி சேர்க்கும்போது ஒரு கையால் இதை சேர்க்கணும், ஒரு கையால் கிண்டி விடணுங்க. அதே போல் முக்கியமாக அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்படி இல்லைன்னா டக்குன்னு கட்டி பிடிச்சிடுங்க.
அதனால தான் இப்போ இது போல் நல்லா நம்ம சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். முக்கியமாக இந்த கேழ்வரகு கூழ் சமைக்கிறதுல நம்ம நல்லா கையெடுக்காமல் கிண்டணுங்க, அதுதான் முக்கியமே. இப்போ இது போல் நம்ம நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா இதை கிண்டி கொடுத்துக்கலாம். உப்புகள் எதுவுமே சேர்க்க வேணாங்க. ரொம்ப ஈஸி தான் செய்கிறது. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இந்த மாதிரி இருக்கும். செகண்ட் ஸ்டேஜ் பாருங்கள், கொஞ்சம் திக்காக வந்திருக்குல்ல. கலரும் கொஞ்சம் லைட்டாக மாறி இருக்குது. ஆனாலும் இது இன்னமும் திக்காக நல்லா டார்க் கலராக வரணுங்க. அதுவரை நம்ம நல்லா இதை கலந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம கொஞ்சம் விட்டாலும் அடி பிடிச்சிடும். அதனால் கையெடுக்காமல் கிண்டி விடணும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா திக்காக கலர் மாதிரி வந்திருக்குது. இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு இது போல் கரண்டிகளால் எடுத்துட்டு தண்ணியை நல்லா கைகளை நனைச்சிட்டு இது போல் தொட்டு நம்ம பார்க்கும்போது ஒட்டுது பார்த்தீங்களா? இப்போ நமக்கு இன்னும் மாவு வேகலைன்னு அர்த்தம். இப்போ மறுபடியும் நம்ம இது போல் நல்லா கிண்டி விட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா நம்ம கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டாலும் அடி பிடிச்சிருங்க. அதனால தான் இது போல் நம்ம நல்லா கலந்து கொடுத்துட்டு மறுபடியும் இது வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ அதே போல் கைகளை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு தொட்டு பார்க்கணுங்க. பாருங்க, ஒட்டவே இல்லைல்ல. இதுதான் கரெக்டாக நமக்கு வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த ஓரங்களெல்லாம் நல்லா இது போல் வழிச்சு விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக வெந்துருச்சான்னு செக் பண்ணும்போது கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு அப்புறமா செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நல்லா சுட்டுடும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுடலாங்க. வெளியிலே இருக்கட்டும். அப்போ தான் நம்ம மார்னிங் இதை கரைச்சி சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்குங்க. இப்போ மார்னிங் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா செட் ஆகிருக்குது. ஆல்ரெடி நான் எடுக்கும்போது ஷூட் பண்ண விட்டுட்டேன், அதான் மறுபடியும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எடுக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வருதுங்க. நல்ல நமக்கு பர்ஃபெக்டான டைமில் புளிச்சிருக்குது. இப்போ நம்ம கரைக்கிறதுக்காக இது போல் ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம இது தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எடுத்துக்க வேணாம். நம்ம ஒரு மூணு கரண்டி போல் இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ மீதமுள்ளதை நம்ம இது போல் மூடி போட்டு நம்ம வச்சுக்கலாங்க. நம்ம தேவைப்படும் போது எடுத்து கரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாள் வேணால் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், அவ்வளோதாங்க. இப்போ கூழ் கரைக்கிறதுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாங்க.
இது கூடவே நல்லா ரெண்டு செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளவு கரைக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு கரண்டி அளவு பசும் தயிர் சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட இருக்கிற தயிரை சேர்த்துக்கலாம், ஆனால் கெட்டியாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கைகளால் நல்லா இது போல் நம்ம கரைச்சி விட்டுக்கணும். கட்டிகள் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம நல்லா கைகளால் கரைச்சி விட்டுக்கணுங்க. நம்ம கைகளால் கரைச்சி விடும்போது தான் கட்டிகள் எதுவும் கிடைக்காம நம்ம ஃபைனாக கரைக்கலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நல்லா குடிக்கிற பக்குவத்தில் இது போல் நம்ம கரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கேழ்வரகு கூழ் நமக்கு பர்ஃபெக்டான முறையில் நமக்கு தயாராகிடுச்சுங்க. இந்த கூழை அப்படியே சாப்பிட்றதுக்கே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனாலும் சைடிஷ்காக நம்ம வீட்டில் காய்ச்ச மாங்காய் நம்ம பறிச்சிருக்கோம். பாருங்கள், பாலெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வடிஞ்சிருக்குது. இது பிஞ்சு மாங்காய். இது இன்னமுமே பெருசாகும்போது செம்ம பெருசாக இருக்கும். மாசா டேஸ்ட்டு அப்படியே இருக்குங்க. இந்த மாங்காய் நல்லா பெருசாகி பழுத்த பிறகு மறுபடியும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ இந்த மாங்காவை இது போல் நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம கூழு கூட கடித்து சாப்பிட்றதுக்கு வசதியாக இது போல் நம்ம அழகாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்போ தான் ஒரு கிளாஸ் கூழும் ஒரு கடி மாங்காவும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்குங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக சால்ட்டு இது போல் முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நம்ம தூவி விட்டுக்கலாம். இது மேலே காரத்துக்காக கொஞ்சமாக தனி மிளகாய் தூளும் இதே போல் முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு தூவி விட்டுக்கலாங்க. சம்டைம்ஸ் இந்த கூழை வெறுமையாக சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அவங்களுக்கு இது போல் சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி மேலே சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடிசாக கட் பண்ண மாங்காவும் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அவ்வளோதான். பாருங்கள், நமக்கு சின்ன வெங்காயம் மாங்காய் பீஸ் நல்லா காரம் போட்டு ரெடியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், பெரியவங்களுக்குன்னா இது போல் வெங்காயம் மாங்காய்லாம் சேர்த்து கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கெலாம் சம்டைம்ஸ் இது சாப்பிடும் போது வாயில் அகப்படும் இல்லையா, அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனாலே இந்த கூழை சில பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. அதனால் வெறும் கூழாக கொடுத்தாலே நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக ஹெல்த்தாக சாப்பிடுவாங்க. ஏன்னா சின்ன வயசாக இருக்கும்போது நான் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன். அதுதான் நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக சொல்கிறேன். பாருங்கள், நம்ம வீடியோ ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே பாதி கூழ் காலி பண்ணிட்டாங்க. ரியலி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் செய்திருக்கிற மெத்தடில் நீங்கள் அப்படியே செய்து பாருங்கள். குடிக்கிறதுக்கு அவ்வளவு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்ல ஆக்டிவாக ஃபீல் பண்ணுவாங்க. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் மிஸ் பண்ணாமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனே நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னும் கூலான சம்மர் ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீம்ஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க.
Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.